Hi, welcome to Sharukesh and Righana வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பால் பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் நாட்டு சர்க்கரையில். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதோட லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அடுப்பில் பால் சட்டி வச்சுக்கலாம். அதில் ஒரு 300 ml தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணலாம். 250 ml பால் எடுத்து காய்ச்சி தனியாக ஆற வச்சு வச்சுக்கலாம். இது காய்ச்சின பால். அடுத்து 100 ml பிடிக்கும் இந்த கப்பு. அதில் ஒரு கப்பு சேமியா எடுத்து வச்சுக்கலாம். வறுத்த சேமியா அது. கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை எடுத்து வச்சுக்கலாம். 3 ஏலக்காவை நல்லா பொடிச்சு வச்சுக்கலாங்க. அந்த தண்ணி கொதித்ததும் அந்த வறுத்த சேமியாவை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நம்ம கொதித்த தண்ணியில் தான் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதனால் சீக்கிரமே இது பொங்கி வந்துடும். ஒரு நிமிஷத்துலேயே பொங்கிடுங்க. அதனால் கொஞ்சம் பக்கத்துலேயே இருங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பொங்க போகுது, பொங்கிடுச்சு. இப்போ நம்ம அதை இந்த டயத்தில் அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணி வேக விடலாம். சிம்லேயே வேக விடலாம். இனிமேல் நம்ம நல்லா 4 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 4 மினிட்ஸில் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம நாட்டு சக்கரை சேர்க்க போகிறோம். இதில் அந்த எந்த கப்பில் நம்ம சேமியா எடுத்தோமோ அந்த கப்லேயே நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இந்த இதில் வந்து ஸ்வீட் வந்து மீடியமாக தான் இருக்கும். இந்த அளவு சேர்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 1/2 an hour அப்படியே விட்டுடலாங்க. சிம் ஆற விட்டுடலாம் அதை. அடுத்து நம்ம ஒரு அடுப்பில் தாளிப்பு கடாயை வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். அது பாதி வறுப்பட்டதும் திராட்சை போட்டுக்கலாம். அதில் உலர்ந்த திராட்சை போட்டு நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ஒரு 1/2 an hour தனியாக மூடி ஆற வைக்க சொன்னோம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம் அந்த சேமியாவை. அதில் இப்போ நம்ம 250 ml milk வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் 200 ml milk அப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எதனால் இப்போ சேமியாவை நல்லா ஆற வச்சு பாலையும் ஆற வச்சு மிக்ஸ் பண்ண சொன்னேன்னா, நம்ம இதை சூடாகவே செஞ்சோன்னா சம்டைம் நமக்கு இது திரண்டு விடுங்க. இந்த டயத்தில் அது முந்திரி பருப்பு, திராட்சை, அப்புறம் ஏலக்காய் பிடிச்சி வைக்க சொன்னேன் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆற வச்சு சேர்க்குறதுனால நமக்கு இது திரளாதுங்க. அது சம்டைம் நம்ம சூடாகவே நாட்டு சக்கரை மில்கில் சேர்த்தோன்னா அது நமக்கு சம்டைம்ஸ் திரண்டும். அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த மாதிரி ஆற வச்சு சேர்க்க சொல்கிறேங்க. நமக்கு பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சுலபமான முறையில், ஈஸியான முறையில், ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டுங்க. நாட்டு சக்கரை சேர்த்ததுனால இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் தான். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டான.